மகாராஜாவின் அரண்மனை. அரண்மனையில் அமைச்சரும் மகாராஜாவும் வெளியே நின்று கொண்டிருந்தார்கள். அந்த வழியாக ஒரு துறவி யாசகம் கேட்டுக்கொண்டு சென்றிருந்தார். ஆனால் அந்த துறவியோ அரசரையோ அல்லது அமைச்சரையோ கண்டு கொள்ளவே இல்லை. கவனித்தார் அமைச்சர். பார்த்தீங்களா பேரரசே, அந்த துறவி நம்மளை எல்லாம் கண்டுக்கவே இல்லை. அவர் பாட்டுக்கு போகிறாரு பாருங்க, யாசகம் மற்றவங்க கிட்டலாம் வாங்குறாரு, நம்மக்கிட்ட வாங்குறாரா பாருங்க என்று உப்பரிகையில் நின்று கொண்டு சொன்னார் அமைச்சர் அரசரிடம். மகாராஜா, இதே இது சாதாரண யாசகம் எடுப்பவர்களாக இருந்தால் ஓடோடி வந்து உங்களை வணங்கி யாசகம் கேட்டிருப்பாங்க. மகாராஜா கிட்ட யாசகம் கேட்குறது எவ்வளோ பெரிய வாய்ப்பு. இந்த பொன்னான வாய்ப்பை இந்த துறவி நழுவ விடுறாரே. பொன்னும் பொருளும் ஏராளமாக கிடைக்குமே. அவர்களுடைய வாழ்க்கை முழுவதும் போதுமான செல்வம் கூட கிடைக்கலாமே. அதன் மூலம் அவர்களுடைய வாழ்க்கையை சிறப்பாக அமையுமே என்று சொன்னார் அமைச்சர். சரி, துறவியாக இருக்காரு, பிச்சை கேட்க வேண்டாம். ஆனால் நீங்கள் பேரரசர் நின்று கொண்டிருக்கிறீர்கள், உங்களுக்கு ஒரு மரியாதையாவது செலுத்திவிட்டு போகலாமே. அந்த எண்ணம் கூட இல்லையே. இந்த கதையை கேட்டுக்கொண்டிருக்கும் நேயர்களே, சற்று சிந்தித்து பாருங்கள். மரியாதை என்பது தானாக வர வேண்டும். அவரவருடைய தரத்தை பொறுத்து மரியாதை தானாக வர வேண்டும். மனிதன் நல்லவனாக இருக்கும் பட்சத்தில் மரியாதை தன்னால் வந்து சேரும். அதற்காக மரியாதை கொடுக்கவில்லையே என்று வரட்டு கௌரவம் பார்க்கவே கூடாது. தொடர்ந்தார் அமைச்சர். துறவிகள்னாலே இப்படி ஒரு திமிர் தான். இந்த உலகமே அவங்களுக்கு அடிமைங்கிற நினப்பு. தங்களை கடவுளுக்கு இணையாக நினச்சிக்குவாங்க. சில துறவிகளுக்கோ கடவுளை விட பெரியவங்கங்கிற நினப்பு. கடவுளும் அவரும் சமம் என்றெல்லாம் நினைப்பாங்க. அப்படின்னா இந்த துறவியும் அப்படித்தானோ? இங்கே பேசிக்கொண்டிருக்கும் அமைச்சர் மிகுந்த அறிவாளி, ஆனால் பொறாமை பிடித்தவர். எப்பொழுது பார்த்தாலும் மற்றவர்களை பற்றி கோள் சொல்லிக்கொண்டே இருப்பார். இருப்பதை சொன்னால் பரவாயில்லை, இல்லாததையும் பொல்லாததையும் சொல்வார். மற்றவர்களை மட்டம் தட்டியும் பேசுவார். அமைச்சரின் இந்த கீழ்த்தரமான குணம் அரசருக்கு தெரியும். இருந்தாலும் அமைச்சர் ஏதோ சொல்றாரு, காதில் வாங்கியும் வாங்காத மாதிரியும் இருக்கலாம் என்று இருந்துவிட்டார் அரசர். துறவிகளுக்கு சாதாரண மக்களும் ஒன்றுதான், மன்னர்களும் சக்கரவர்த்திகளும் பேரரசரும் ஒன்றுதான். அவர்கள் காசு பணத்திற்கோ அல்லது பொருளுக்கோ மரியாதை கொடுக்கவே மாட்டார்கள். எந்த பதவிக்கும் ஆசைப்படவும் மாட்டார்கள். பதவிகளை வைத்து யாரையும் மதிப்பிடவும் மாட்டார்கள். அவர்களை மிரட்டையும் பணிய வைக்க முடியாது. தோல்வி காணாதவரும் பாதி உலகையே வென்றவருமான மகா சக்கரவர்த்தி அலெக்சாந்தரே சந்நியாசி தண்டாமசிடம் இந்த விடயத்தில் தோல்வி வரவில்லையா என்ன? நம் சந்நியாசிகள் கடவுள்களையும் பிற ஞானிகளையும் மட்டுமே வணங்குவார்கள். நம்மை போன்ற சாமானிய மனிதர்களை வணங்க மாட்டார்கள். நாம் தான் அவர்களை தேடிச் சென்று மரியாதை செலுத்த வேண்டும்.
துறவிகள் நம்மை தேடி வர வேண்டும் என்று எதிர்பார்க்கக்கூடாது என்று சொல்லிக்கொண்டே அந்த யாசக துறவியை வணங்கினார் பேரரசர். வணங்கிய பேரரசர் சொன்னார், துறவியே, தங்களுக்கு ஏதேனும் காணிக்கை செலுத்த விரும்புகிறேன். தங்களுக்கு என்ன விருப்பமோ அதை கேளுங்கள், தருகிறேன் என்று சொன்னதற்கு துறவி சிரித்தார். துறவிக்கு என்ன விருப்பங்கள் இருக்கும்? விருப்பங்களையும் ஆசைகளையும் துறந்தால்தானே துறவியாக முடியும். அது சரிதான். இருந்தாலும் தங்களின் தேவைக்கு ஏற்ப ஏதேனும் விருப்பங்கள் இருக்கலாம் அல்லவா? மகாராஜனே, எனக்கு எந்த விருப்பங்களும் இல்லை. ஆனால் எனது பிச்சை பாத்திரத்திற்கு ஒரு ஆசை இருக்கிறது. அது நிறையும்படியாக எவரேனும் பிச்சையிட மாட்டார்களா என்பதுதான் அதன் ஆசை. உங்களால் அந்த ஆசையை நிறைவேற்ற இயலுமாயின் செய்யுங்கள் என்று தன்னுடைய பிச்சை பாத்திரத்தை நீட்டினார். அடப்பாவமே, இந்த பாத்திரம் நிரம்பும் அளவு கூட உங்களுக்கு யாரும் இதுவரை பிச்சையிடவில்லையா? அவ்வளவு கருமையாகவா இருக்காங்க என்னோட நாட்டு மக்கள்? சரி, நான் இந்த பாத்திரம் நிறையும் அளவுக்கு உங்களுக்கு பொற்காசுகளை தரேன். உங்களால் இயலுமா பேரரசரே? சிந்தித்து செயல்படுங்கள் மகாராஜனே. ஐயா துறவியே, நான் இந்த நாட்டின் பேரரசன். உங்களுடைய பிச்சை பாத்திரத்தை ஆயிரம் முறை நிரப்பும் அளவுக்கு என்னுடைய பொன்னும் நவரத்தினங்களும் இருக்கின்றன என்று சொல்லிவிட்டு கைத்தட்டி பணியாட்களை கூப்பிட்டார். கஜானாவிலிருந்து ஒரு படி தங்க காசுகளை கொண்டு வா என்று பணித்தார். அவர்களும் அப்படியே கொண்டு வந்து ஒரு படி காசுகளை எடுத்து வந்து அந்த பிச்சை பாத்திரத்தில் போட பாத்திரத்துக்குள் அதன் அளவு குறைந்து கொண்டே வந்தது. எவ்வளவு இட்டாலும் அந்த யாசக பாத்திரம் நிறையவே இல்லை. இது என்ன மாயம்? வியந்தனர்கள் பேரரசரும் அமைச்சரும் பணியாட்களும். கஜானாவிலிருந்து ஒரு பக்கா, ஒரு வள்ளம், ஒரு பறை. அமைச்சர் காதில் முணுமுணுத்தார். பேரரசரே, இந்த துறவி ஒரு மந்திரவாதி போல தெரிகிறது. அரண்மனை கஜானா முழுவதும் காலியாகிவிடும் போலவும் இருக்கிறது. பரவாயில்லை அமைச்சரே, நான் வாக்களித்து விட்டேன். கஜானா முழுவதையும் கொண்டு வந்து இந்த யாசக பாத்திரத்தை நிரப்ப முயற்சி செய்யுங்கள் என்றார் அரசர். தங்க வெள்ளிக்காசுகள், நகைகள், வைரம், வைடூரியம், முத்து, பவழம், மரகதம், மாணிக்கம், கோமேதகம், புஷ்பராகம், நீலம், இப்படி பல விதமான நவரத்னங்களையும் மூட்டை மூட்டையாக முதுகலில் சுமந்து கொண்டு வந்து அந்த பிச்சை பாத்திரத்தில் இட்டாலும் அந்த பாத்திரம் நிறையவே இல்லை. கஜானா முழுவதும் காலியானது. பேரரசர் வேறு வழியில்லாமல் தன்னுடைய தோல்வியை ஒப்புக்கொண்டார். இனி தங்களுக்கு பிச்சையிட என்னிடம் ஒன்றுமே இல்லை. தாங்கள் யார்? மந்திரவாதியா? சிரித்த துறவி, நான் ஒரு முனிவன். மக்களிடம் யாசகம் வாங்கி உண்டு ஊர் ஊராக திரிந்து மக்களுக்கு போதனைகள் செய்யும் பரதேசி, பிச்சைக்காரத் துறவி. இந்த யாசக பாத்திரம் தங்களுக்கு மாயப்பாத்திரமாக தெரிகிறது. அரண்மனை கஜானாவையே காலி செய்ததை பார்த்து நீங்கள் மாயமா மந்திர சக்தியா என்று வியக்கிறீர்கள். இது அதிசய பொருளோ மாயமோ மந்திரமோ அல்ல. இது என்ன தெரியுமா? மனிதரின் மனதால் செய்யப்பட்ட பாத்திரம். புரிந்து கொண்டார் அரசர். மனிதனின் மனதிற்கு எவ்வளவு கொடுத்தாலும் அது போதும் என்று சொல்லவே சொல்லாது.